அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 791வது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய தகவல்களை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். இதில் சிரியாவில் உள்ள ஒரு பெரிய டெவலப்மெண்ட் என்று சொல்ல வேண்டும், பெரிய மாற்றம் அல்லது மனமாற்றம் என்று சொல்ல வேண்டும். சிரியாவில் இப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஜூலானி பல்வேறு கொள்கைகளை தாவி தாவி கடைசியில் இப்பொழுது அவர் இருக்கிற இந்த அமைப்பை கட்டியெழுப்பியிருக்கிறார். அதில் அவர் அமெரிக்கா, இஸ்ரேல் ரெண்டு நாடுகளுடைய மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கேட்டார். அமெரிக்கா அழைத்தது. அது டெம்பரரியாக அவரை தீவிரவாதி லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய பட்டியலில் இருந்து நீக்கியிருக்கிறது. கனடாவும் நேற்று அதை செய்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது முதல் முதலாக ஜூலானி சிரியாவுக்குள்ளால எட்டி பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் உலகம் முழுவதும் சுற்றி கொண்டே இருந்தார். தனக்கும் தன்னுடைய அந்த டை கட்டி கோட்டு போடக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடினார். இப்பொழுது சிரியாவுக்கு வந்து என்ன சொல்கிறார் என்று சொன்னால், முதல் முதலாக காசா மாசக்கர், ஜெனோசைடுன்னு இன்னும் சொல்ல ஆரம்பிக்கல, காசா மாசக்கர் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். அது இஸ்ரேல் சிரியாவுக்குள்ளால் ஏற்படுத்தி இருக்கிற அழிவுகளை பார்த்துவிட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், சிரியா தன்னுடைய இஸ்ரேல் தன்னுடைய பிரச்சனையை இதர நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுது. அதுல ஒண்ணுதான் சிரியா. நாங்கள் அவ்வளவு நட்பு நாடாக இருந்தோம். அது நாம் செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஒப்பந்தங்களையும் மீறி சதன் சிரியாவில் ஒரு பகுதிக்குள் பல இராணுவ முகாம்களை அமைத்திருக்கிறது. அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் இந்த என்னுடைய காணொலியை பலர் தொடர்ந்து பார்த்து வருகிறீர்கள். நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். சிரியானுடைய பல பகுதிகள் இஸ்ரேலிய இராணுவ முகாமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அங்கே எழுந்துள்ள இஸ்லாமிக் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய பாதுகாப்பு படை சில போஸ்டுகளை அடித்து விரட்டியது. அதன் பிறகு ஹூத்திஸ் வந்து அந்த மக்களை ஒன்று திரட்டி டமாஸ்கஸோடுக்கு பக்கத்துள்ள பெய்ட் ஜின்னுங்கிற இடத்தில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரியதொரு அழிவை ஏற்படுத்தியது. இப்பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஜூலானி, இஸ்ரேல் ஆசாதுக்கு பிறகு, கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தை, ஆசாதுக்கு பிறகு சிரியா மக்களை கொலை செய்கின்ற பணியை இஸ்ரேல் செய்து வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். மனநொந்து பேசியிருக்கிறார் என்று சொன்னாலும் அவர், நான் இந்த சிரியா மண்ணை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டேன், சிரியாவோடு இஸ்ரேலோடு, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக சிரியா மண்ணை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டேன், நான் இஸ்ரேலோடு எப்பொழுதும் நட்பு உறவு கொண்டவனாக இருப்பேன் என்று அவர் உலகத்தையெல்லாம் சுற்றி கொண்டு வந்து பார்க்கின்ற போது சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற அழிவுகள் அவருக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கிறது. இப்பொழுது அவர் எழ முடியாது, சண்டை போட முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், நாம் இந்த காணொலியில் ஜூலானி நட்பை பாராட்டி கொண்டிருக்கும் போது இஸ்ரேலில் என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது அங்கிருந்த கெமிக்கல் ஃபேக்டரி எல்லாத்தையும் அழித்தான். அணு விஞ்ஞானிகள் பலரை குறிவைத்து கொலை செய்தான். அங்கிருந்த அணு விஞ்ஞானிகள் சிலர் தப்பி ஓடிவிட்டார்கள், அல்லது அவர்கள் எங்கே சென்றார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை கண்ணுக்கு தெரியாத இடத்துக்கு அழைத்து சென்று கொலையும் செய்திருக்கலாம். டமாஸ்கஸுக்கு மேல இப்போ அந்த பெய்ஜின்ல தாக்குதல் நடந்த பிறகு டமாஸ்கஸுக்கு மேல அடிக்கடி இஸ்ரேலிய விமானங்கள் பறக்கின்றன, போர் விமானங்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களுடைய ஏர் ஸ்பேஸர், எங்களுடைய வான்வெளியை முற்றாக இஸ்ரேல் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. இது என்ன ஆட்சி, என்ன போச்சுது? அவரே சொல்றாரு, ஆசாதுக்கு பிறகு அதிகமாக கொலை இஸ்ரேலை, சிரியா மக்களை கொலை செய்வது இஸ்ரேலின்னு சொல்றாரு. ஏர் ஸ்பேஸ் அவர் கையில இல்லை. எல்லா மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இவர் அவரோட கைகுலுக்கி கொண்டு இருக்கும் போதே அழித்து விட்டார். அப்ப இஸ்ரேலை புரிஞ்சுக்கணும். அவர் இப்ப என்ன காரணம் சொல்றாருன்னா, இது சிஎன்என்னுக்கு அவர் கொடுத்த பேட்டி. சிஎன்என் எல்லாம் அவரை பத்தி பக்கம் பக்கமா தீவிரவாதின்னு எழுதி கொண்டு இருந்த நாட்கள் போய் இப்ப அவர்கிட்ட பேட்டி எடுத்து போட்டோம்னா அவருக்கு ஒரு பெரிய கெத்து வந்துட்டு, நம்ம இப்ப அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய தலைவர் ஆயிட்டோன்னு இருந்துட்டு போட்டோம். பக்கத்தில் நடந்த காசா மக்களுக்கு நீ என்ன அநியாயம் என்ன செய்த, நீ செய்தது எவ்வளோ அநியாயம். உலகத்துல ஒரு பெரிய கோஷம் வருது, அது என்ன தெரியுமா? If you are not with Palestine and if you are not talking with about Palestine, you are a criminal. அதாவது அமைதி காப்பு, பாலஸ்தீன விவகாரத்தில் அமைதி காப்பது என்பது ஒரு குற்றம். இந்த நியூட்ராலிட்டின்னு ஒன்று கிடையாது, பேசாமல் இருப்பது என்று ஒன்று கிடையாது. நாங்கள் நடுநிலைவாதிகள் என்று சொல்ல முடியாது. நடுநிலைவாதிகள் யார் என்று சொன்னால் பாலஸ்தீன மக்களோடு நிற்பவர்கள். அப்போ சைலன்ஸ் is a கிரைம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உலகம் முழுவதும் பதாதைகளை மக்கள் ஏந்தி போராடுகிறார்கள். நீ சைலண்டா தான் இருந்த, இஸ்ரேலுக்கு தாஜா போட்டுக்கிட்டு இருந்த, இஸ்ரேலை உற்சாகப்படுத்துகின்ற வார்த்தைகளாகிய எங்க மண்ணிலிருந்து ஒன்று தாக்க மாட்டாங்க சொல்லிட்டு இருக்குதும், இஸ்ரேலோடு நான் வியாபார ஒப்பந்தங்களை போட போகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்ததும் இப்ப எல்லாம் உடஞ்சி அவர் ரொம்ப மனசு நொந்து ஆசாத்துக்கு பிறகு அதிகமான மக்களை கொலை செய்கிறார்கள். இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், இந்த ஜூலானி போன்றவர்கள் அங்க அபு சுபைபு அளவுக்கு இவர் முனாஃபிக் இல்லை என்று சொன்னாலும் இவர்கள் இஸ்ரேலோடு சேரும்போது இந்த இக்கட்டான சூழ்நிலை ஒன்றும் அறியாத பாலஸ்தீன மக்களை 70,000க்கு மேல, ஆனா வேர்ல்டு டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர் 1,12,000 பேர் கொலையே செய்யப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லுகிறார். இவ்வளவு பேரை கொலை செய்யும் போது பக்கத்து நாடான, அதை தடுப்பதற்கு எல்லா வாய்ப்பும் உள்ள பக்கத்து நாட்டில் இருந்து கொண்டு இஸ்ரேலுக்கு லாலி பாடி கொண்டிருந்தது எவ்வளவு பெரிய குற்றம். இவர்கள் இறைவனை மனதில் வைத்து இறைவனுக்கு அஞ்சுகிறார்களா அல்லது திருக்குர்ஆன் சொல்வது போல இறைவனோடு அதிகமாக மனிதர்களுக்கு அஞ்சுகிறார்களா என்று கேட்டால், இவர்கள் மனிதர்களுக்கு, குறிப்பாக இஸ்ரேலு போன்ற முஸ்லிம் விரோதிகளை இவர்கள் அஞ்சுகிறார்கள். இப்போ வந்து கண்ணீர் வைக்கிறார், ஆசாதுக்கு பிறகு அதிகமாக கொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் நான் சொல்ல வந்தது, வெஸ்ட் பேங்க் இவருடைய கோலான் ஹைட்ஸை ஹசன் நஸ்ரல்லா காலத்துல அதுக்கு பிறகு நடந்த யுத்தத்திலையும் அடிச்சு ஓரளவுக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். இப்ப இவன் கோலான் ஹைட்ஸை நான் தாரவாத்து தாரம்னு சொல்லிட்டான், நான் தந்துறேன் சொல்லிட்டான். இதை நான் நம்மளுடைய காணொலியில் சொல்லியிருக்கிறேன். இப்ப கோலான் ஹைட்ஸில் இருந்து இஸ்ரேல் வெளியேறணும்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது. அது 1967 பார்டர்ல தனி பாலஸ்தீனம் அமைக்கப்பட வேண்டும் என்று நேற்று அந்தனி கவுட்டர் சொல்லியிருக்காரு. நான் எது கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டேன், பழைய 67 பார்டர்ல இது இன்னொரு பாலஸ்தீனம் அமையவில்லை என்று சொன்னால் இந்த கூட்டு படுகொலைகளுக்கு முடிவே கிடையாது என்று சொல்லியிருக்கிறார். கத்தர் சொல்லியிருக்கு, ரியாது சொல்லியிருக்கு. ஆனா இவர் வந்து இஸ்ரேலை ஒரு வார்த்தை கூட கடிந்து பேசாத ஒரு ஆளாக இருந்தார். அந்த கோலான் ஹைட்ஸை இஸ்ரேலுக்கு தாரை வார்த்து தருவதாக சொன்னார். அந்த நேரத்துல கோலான் ஹைட்ஸுக்குள்ளால பல முகாம்களை இஸ்ரேல் அமைக்க போச்சுது. அங்கிருந்த போராளிகள் தான் அடித்து விரட்டினார்கள் இஸ்ரேலை. அதுவும் நமது காணொலியில் இடம்பெற்றது. ஆக சிரியாவிலே ஒரு பெரிய மனமாற்றம் இஸ்ரேலுக்கு எதிராக வந்திருக்கிறது. இப்ப சொன்னார் 74 அக்ரிமெண்ட்டை வந்து நீ மதிக்கல, அடிக்கடி எங்க இது பண்ற சதன் சிரியால ஒரு பகுதி போயிட்டுன்னு இவர் எவ்வளவு நாள் கழிச்சு சொன்னாரு? நம்ம காணொலியிலே சொல்லி ஒரு 100 நாளாவது இருக்கும். 100 நாள் கழிச்சு தான் இவர் இஸ்ரேலை பார்க்கிறாரு. எங்க ஏர் ஸ்பேஸ் பரிவேட்டுங்கிறாரு, எங்க வான்வெளி இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆக அப்போதாவது இஸ்ரேலை நிறுத்துன்னு சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம படிக்க முடியல. இவர் வந்து இஸ்ரேல் வந்து தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை பக்கத்து நாடாகிய சிரியாவுக்கு இல்ல, சிரியால அவர் இந்த அறிவிப்பு ரொம்ப முக்கியம். சிரியால அவர் என்ன சொல்றாருன்னா, சிரியாவில் இந்த பகுதிகளை பிடித்து கொண்டு அதை வச்சு இஸ்ரேல்கிட்ட நம்ம வந்து பல முக்கிய தளங்களுக்கு எதிராக சண்டையிடுகிறோம், அதுல சிரியாவில பெரும்பகுதியை நம்ம பிடித்து விட்டோம்னு சொல்லி இஸ்ரேலிய மக்களை தாளாட்டுகின்றார். அதுக்கு இதை பயன்படுத்துகிறார். அவருக்கு ஹமாஸிடம் ஏற்பட்ட தாக்குதல் ஏற்பட்ட இழப்புகள், அதே போல ஈரான் ஏற்படுத்திய இழப்புகள், இதையெல்லாம் மறைப்பதை, ஹூத்திஸ் ஏற்படுத்திய இழப்புகள், இதையெல்லாம் மறைப்பதற்கு சிரியாவிலே ஆக்கிரமித்த பகுதிகளை காட்டுகிறார். இது மிகப்பெரிய துரோகத்தை செய்து விட்டார் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது சிரியாவினுடைய நிலை, ஜூலானியுடைய நிலை இனி அடுத்து வரும் நாட்களில் மாறும் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாய்கிறது தவானால். அல்ஹம்துலில்லாஹ்.